வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 15/6/2024 மதியம் கொடைக்கானல் இ பாஸ் செக்கிங் ஏரியாவில் இருக்கிறோம். சில்வர் ஃபால்ஸுக்கிட்ட இங்கேயே பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. வரவங்க பார்த்து வாங்க. வண்டி இங்கேயே ரொம்ப டிராஃபிக் ஜாமு. மறக்காமல் இ பாஸ் எடுத்துட்டு வாங்க நண்பர்களே. 30ஆம் தேதி வரைக்கும் இ பாஸ் நடைமுறையில் இருக்குது. இப்போ நாங்கள் சில்வர் ஃபால்ஸு கிட்டே போய்ங்கிறோம். ஆல்ரெடி இன்னொரு 2-3 கிலோமீட்டர் பின்னாடி இருந்து வரோம். இன்னும் மேலே எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரியல நண்பர்களே. போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்து போடுறோம். இன்று சில்வர் ஃபால்ஸ் வந்து எவ்வளோ லைன் நிற்கிது பாருங்கள். வாட்ஸ்அப்பில் இந்த இ பாஸ் கையில் எடுத்துங்க. நான் 100 ரூபாய் டோல்கேட்டு ஃபாஸ்டேக்கில் போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன் இருங்க. வாட்டர் கணக்கு தான் செக் பண்ணுறாங்க.
என்னண்ணா காசு தர மாட்டேண்ணா? இ பாஸ் தானே காமிக்கணுமா?
ஆமாம் ஆமாம், ஃபோனில் எடுத்து காட்டினீங்கன்னா ஸ்கேன் பண்ணிவிடுவான்.
ஃபோனில் எடுத்து வச்சுக்கப்பா, ஸ்கேன் பண்ணுறாங்க பாரு.
பேசுறியா போன்ல? இந்தா, நீ அப்படியே காமிச்சிரு.
இதான் இ பாஸ் செக்கிங் பண்ணுற இடம் பார்த்துங்க. Toll plaza, Silver Falls, Silver Falls toll plaza நண்பர்களே, கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம். ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. இந்தா ஃபால்ஸ் வந்து ஒரு எடு அப்படியே நேராக.
ஓடிங்குதா? ஆ.
சில்வர் ஃபால்ஸு வாங்க. வண்டி ஓரம் நிற்கும், வண்டி 5 நிமிஷம் நிற்கும். வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துங்க.